வணக்கம், தினகரன் பேசுகிறேன். India's income inequality is very very low, worse than under British rule. இது இப்போ நியூ ரிப்போர்ட் சொல்லுது. அதாவது காலனி ஆதிக்கத்தில், இந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தில் நாம் அடிமையுற்றிருந்த போது கூட இந்த இன்இக்வாலிட்டி இன்கமில் இவ்வளவு மோசமாக இருந்ததில்லை. இப்பொழுது இந்தியாவில் இந்த இன்இக்வாலிட்டி, அந்த சமத்துவம் இல்லாமல் ஒருவருக்கு அதிகமான வருமானம், ஒருவருக்கு மிக மோசமான வருமானம், கடந்த காலங்களில் இல்லாத அளவிற்கு மிக மோசமாக இந்தியாவில் நிலவி வருகின்றது என்ற செய்திகள் ஸ்டார் மூலமாக வந்தது. சரி, இதை உறுதிப்படுத்தி கொள்ள இந்த இப்போ மீட்டா வந்திருக்கு இல்லைங்களா, மீட்டா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ, அதில் கூட அடியேன் சென்று பார்த்தபொழுது தான் மிகவும் வியப்புக்குள்ளானேன். இருபத்தி இரண்டு புள்ளி ஆறு சதவிகிதம் நேஷ்னல் இன்கம், அந்த தேசிய வருவாய் ஒரு சதவிகித இந்தியர்களுக்கு மட்டும் சென்றடைகின்றது. மீதமுள்ளவர்களெல்லாம் வறுமை கோட்டின் கீழே இருப்பது மட்டுமல்ல, quality education not available in India, quality medicines not available in India, quality hospitalisation not available in India, quality homes not available in India. இளைஞர்கள் ஒரு வீடு வாங்கணுன்னா அந்த காலத்தில் இப்போ சொல்லணுன்னா வாஜ்பாய் போன்றவர்கள், பெருந்தலைவர்கள் ஏபி வாஜ்பாய் போன்றவர்கள் ஐந்து பர்சன்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்ப்பா, ஐந்து பர்சன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் இருக்கணும், இதில் ஒட்டுமொத்த இந்தியாவும் பயனுற வேண்டும் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதற்குள் அவருடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது. ஆனால் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் அதை நடைமுறைப்படுத்த முடிவதில்லை, முடியவும் இல்லை, செயல்படுத்தவும் இல்லை, செயல்படுத்தவும் சிந்திக்க இல்லை. இதுதான் உண்மையான நிகழ்வுகள். எப்படி இளைஞர் வீடு வாங்குவான்? ஒரு கோடி ரூபாய் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினா அதில் பதினெட்டு பர்சன்ட்டு அல்லது இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுறாங்க. அதை சொன்னால் கோபம் வருது. முன்ன வேட் இல்லையா நேட் இல்லையான்றாங்க. என்ன வேட்டு நேட்டு போட்டால் கூட லெஸ் தேன் டென் பர்சன்ட்டு தான்ப்பா வரும். இதுபோல் இருபத்தெட்டு சதவிகிதம் பதினெட்டு சதவிகிதம்லாம் போட்டு இளைஞர்களை பாழாக்குவதில்லை. வீட் ஒரு மனிதனுக்கு ஒரு வீடு வேணால் வீடு வாங்க முடியாதுப்பா இன்றைக்கி. இல்லைன்னா அவன் லோன்லேயே செத்து போகணும். முப்பது வயசில் அவன் ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து ஸ்டெடியாக இருந்தான்னா லோனை வாங்கியே அவன் வயசு அறுபத்தஞ்சாகி போய் no enjoyment in life. What is life? இதற்கு முன்னால் எல்லாம் அடியேன் கூட இளைஞராக இருந்த பொழுது லெனின் போன்றவர்கள் சொன்னாங்க, work work work, what is your hobby Mister லெனின்னு கேட்கும்போது ஒர்க் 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 என்றார். வேலை செய், வேலை செய், வேலை செய்.
அதற்கு பின்னால், அதற்கு முன்னாலோ பின்னாலோ கார்ல் மார்க்ஸ் போன்றவர்களை எல்லாம் இன்டர்வியூஸ் கேட்டாங்க. What is your hobby Mister Marx? முன்னால் தான் கண்டிப்பாக கம்யூனிச சித்தாந்தத்தை பரப்பியவர், ஃபாதர் ஆஃப் கம்யூனிசம் என்று போற்றப்பட்டவர் மார்க்ஸ் சொன்னார், my hobby is to struggle, struggle, struggle என்று சொன்னார். போராடு, போராடு, போராடு. வாழ்க்கையில் போராடியாகிவிட்டது. போராடி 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 வேலை செய்து வேலை செய்து வேலை செய்து ஓய்ந்தாகிவிட்டது. ஒரு நாள் இந்த மகரிஷி வித்யாலயா பள்ளிக்கு சென்றிருந்த நடி அந்த சேத்துப்பட்டு பகுதியில், சேத்பெட் உள்ளே என்ட்ராகும் போது what is your hobby Mister மகரிஷின்னு கேட்டிருக்கிறாங்க. அவர் சொன்ன my hobby is to enjoy life. அந்த என்ஜாய் ஜாய்ஃபுல் லைஃப் என்பது தான் எனது மனதிலே ஊடுருவியது. ஸ்ட்ரகிள் செய்வதாலும் ஒர்க் செய்வதாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று இந்த வயதில் எழுபதை நெருங்கும் பொழுது நான் தெரிந்து கொண்டேன், அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். என்ன பிரயோஜனங்க? ஒரே ஒரு பர்சன்ட் ஆஃப் the population மொத்தத்தையும் அடிச்சுட்டு போகிறான். தொண்ணூத்தொம்பது percent of the population struggle for existence. அதாவது வாழ்க்கை வாழ்வதற்கே என்பதற்கு பதிலாக வாழ்வதற்கே முடியவில்லை. அன்றாடங்காய்ச்சின்றான் நம்ம மெட்ராஸ் லாங்குவேஜில். நான்லாம் அட அன்னடங்காட்சி அன்னடங்காட்சின்னு அன்னாடங்காட்சி நிலைமை தான் இருக்குதே ஒழிய, ஒரு luxurious life and joyful life and enjoyful life we are not entertained. Only one percent of the population in India are being entertained. Remaining ninety-nine percent of the population are suffering, suffering, suffering. இதை பற்றியெல்லாம் இந்த அரசாங்கம் கவலை கொள்வதில்லை. அதற்கு மேலாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பாருங்கள், ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சோடையே பேச மாட்டான். எப்போயோ ஐம்பது வருஷம் நூறு வருஷம் வாழ்ந்து மடிந்த தலைவர்களை இப்போ விமர்சனம் எந்த தலைவரை வேணால் பண்ணலாம். எப்போயோ செத்து போன தலைவர்களெல்லாம் இன்னும் வச்சு உருட்டின்னு இருக்கிறான்களே ஒழிய, நீ என்ன பண்ணுவ நாட்டுக்கு, நான் வந்தால் இதை பண்ணுவேன், ஒரு கிராம இளைஞர்களுக்கு ஒரு மேம்பாடு வேணும். இப்போ தான் பன்னெண்டாம் தேதி சுவாமி விவேகானந்தருடைய பர்த்டே போச்சு. All powers are within you, you can do anything and everything என்று சொன்னதை சொன்னாலே கிராம இளைஞர்கள் எல்லாம் ஒன்றுபடுவார்கள். அனைத்து தகுதிகளும் அனைத்து வலிமையும் உனக்கு உண்டு தோழா, நீ எதை வேண்டுமென்றாலும் செய்து முடிக்கலாம், எதை வேண்டுமென்றாலும் வென்று முடிக்கலாம், எதை வேண்டுமென்றாலும் போராடி வெற்றி கொள்ளலாம் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அது டிரைவருக்கு நெப்போலியன் போனப்பாட்டை பிடிக்குமா பிடிக்காதான் எனக்கு தெரியாது. ஆனால் பிரிட்டிஷ்காரன்னு லார்ட் மெக்காலே போன்றவர்களே அவருடைய கோட்டை சொன்னார், Impossible is a word to be found in the dictionary of fools.
முடியாதது என்பதே முட்டாள்களின் அகராதியில்தான் உள்ளது அப்படின்னு சொன்னார். அதை வந்து மெக்காலே ஃபாலோ பண்ணார். நம்ம இந்தியாவில் இங்கிலீஷை கொண்டாடும் போது சான்ஸ்கிரிட் தான் வரும், இவங்களுக்கு எதுவுமே வராது, அது வராது, இது வராதுன்னு சொல்லி நம்ம இந்தியாவில் இங்கிலீஷை கொண்டாந்த மனுஷன் அந்த மனுஷன் அந்த மனுஷன் கொண்டாந்தால்தான் நாமெல்லாம் ஒருங்கிணைந்தோம், நாமெல்லாம் வெற்றி பெற்றோம், நாமெல்லாம் போராடினோம், நாமெல்லாம் சுதந்திரத்துக்காக போராடி வெற்றி பெற்றோம், அனைவரும் ஒருங்கிணைந்தோம், பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஒன்று கூடினர் என்று மட்டும் சொல்லி. இதில் பாசிட்டிவ் அப்ரோச் வேணுங்க. சும்மா தண்ட கர்மத்துக்கு எதை எதையோ பேசுகிறானுங்க, அதை யூடியூப்பில் போட்டு பார்க்குறாங்க. தலைவருங்களாம் இப்போ அறுபது மாநில கட்சிகள், எட்டு எதிர்கட்சி தலைவர்கள், தண்ட கர்மாந்திரம் எல்லாமே. இதை விட வேறு என்ன சொல்ல முடியும்? இதெல்லாம் கேட்டிங்கன்னா உருப்படவே முடியாது இளைஞர்களே. அதுக்கு மேலே இந்த நடிகர்கள் வேறு வந்து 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 நடிகர்கள் நாடாளலாமா வேண்டாமா என்பதெல்லாம் வேறு விஷயம். அவர்கள் உண்மையான ஒரு மோட்டிவேஷனோடு வராங்களான்னா கிடையாது, சுயநலத்திற்காக வருகிறார்கள் என்று மட்டும் சொல்லி இதை புரிந்து கொண்டால் இந்த இன்இக்வாலிட்டி will not be, எப்படி சொல்கிறதுங்க, will not be exist or will be eradicated sooner than later என்று மட்டும் சொல்லி, வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய வாழிய பாரத மடித்திருநாடு. நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே Dhinakaran.